வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் சங்கர நாராயண சுவாமி கோவிலில் தை கடைசி வெள்ளி தெப்ப தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக சங்கர நாராயண சுவாமி கோமதி அம்பாள் தெப்ப மண்டபத்தில் எழுந்தருளினர். சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்றன. பின்னர் அலங்கரிக்கப்பட்ட தேரில் சுவாமி அம்பாள் எழுந்தருளினர். தெப்பத்தை மூன்று முறை வலம் வந்தனர். தெப்ப உற்சவம் கண்டு பக்தர்கள் பரவசமடைந்தனர்.
திருச்சி கல்லுக்குழி ஆஞ்சநேயர் கோவிலில் சித்திரை நட்சத்திரத்தை முன்னிட்டு துன்பங்களை நீக்கி விரும்பியதை வழங்கி இடையூறுகளை நீக்கும் சுதர்சன பெருமாள் மற்றும் சக்கர தாழ்வாருக்கு மகா சுதர்சன ஹோமம் நடைபெற்றது. முன்னதாக கோவில் பிரகாரத்தில் நூற்றி எட்டு மூலிகைகளை கொண்டு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. சுதர்சன பெருமாள் மூலமந்திர பாராயணம் செய்தனர். ஹோமத்தில் பூஜிக்கப்பட்ட புனித நீரால் சுதர்சன பெருமாள் மற்றும் சக்கர தாழ்வாருக்கு அபிஷேகம் நடைபெற்றது. தீப ஆராதனை காட்டப்பட்டது. திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.